அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகு கேதுக்களால் திருமணம் தடையா அப்படின்னு ஒரு கேள்வி. ராகு கேதுக்கள் திருமணத்தை தடை செய்வதில்லை. ராகு கேதுக்களால் திருமணம் தடையாவதில்லை. ராகு கேதுக்களை சொல்லி திருமணத்தை தள்ளி கொண்டு செல்கிறவர்கள் இனிமேல் அதை தள்ள வேண்டாம். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்களே, அவைகளுக்கு பார்வை இல்லை, சொந்த வீடு இல்லை, பருப்பொருளற்ற, அதாவது அதற்கு திடமான எந்த ஒரு தன்மையும் இல்லாத நிழல் கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் ஒளியை உள்வாங்க முடியாத நிலையில் ஒளியை மறைக்கின்ற இந்த ராகு கேதுக்கள் ஒருவரது வாழ்க்கையை கெடுப்பதில்லை. ராகு கேதுக்களால் ஒருவருக்கு திருமணம் தடையாகுமா என்று கேட்டால் இல்லை. காரணம், ஒரு சிலர் சொல்லுகின்ற அந்த பேச்சால் வந்த இந்த பிரச்சனை, இந்த ராகு கேதுக்களை புதுசாக திணிக்கப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் இவ்வளவு ஆண்டு காலமாக இல்லாத இந்த ராகு கேதுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்று ஜாதகம் பார்க்கும் நிலையில் ஒருவரது வாழ்க்கையை ராகு கேதுக்கள் பறிப்பதில்லை, அவைகள் தடுப்பதில்லை. எதுக்குமே இல்லாத சாயா கிரகங்களாகிய நிழல் கிரகம் ராகு கேதுக்கள், இவைகளுக்குள் காற்று ஊடுருவ முடியும், ஆனால் ஒளிகள் ஊடுருவ முடியாது. காற்று மட்டுமே புகுந்து வரக்கூடிய இந்த ஒளியற்ற அந்த இரண்டு இருள் புள்ளிகளும் இரண்டு இருள் புள்ளிகளும் ராகு கேதுக்களாக சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு புள்ளிகளினால் எந்த விதமான பயனும் இல்லை. அவர்கள் யாரோடு சேருகிறார்களோ அவர்களைப் போல் செயல்படுவார்கள். தன் தசையிலும் புத்தியிலும் அவர்கள் அவர்களுடைய தசையிலும் புத்தியிலும் மட்டுமே தன்னுடன் இணைந்த பார்த்த கிரகத்தின் நல்லவை கெட்டவைகளை எடுத்து செய்வார்கள். ஆகவே ராகு கேதுக்கள் ஒருவரின் வாழ்க்கையை கெடுப்பதில்லை. உங்களுக்கு ராகு கேதுக்களால் திருமணம் லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இல்லவே இல்லை. காரணம் வேறு விதமாக இருக்கும். என்னவென்றால், இரண்டாம் அதிபதி கெட்டிருக்கும், இரண்டாம் அதிபதி ரெண்டுக்கு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து அல்லது லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருக்கும். ராகு கேதுகளுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இது போன்ற நிலைகளில் பெரும் பணத்தை ராகு கேது தோஷம் என்று சொல்லி பெரும் பணத்தை இழக்கச் செய்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அந்த அங்கே போங்க இங்கே போங்க திருப்பாம்பூருக்கு போங்க சரியாக போயிடும் அப்படின்னாலும் அந்த ஜோசியர்கிட்டே நாளைக்கு கொண்டு போய் நீங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா இவருக்கு ராகு கேது இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே உங்களுடைய ஜாதகத்தை கழித்து விடுவார். உங்களுடைய ஜாதகத்தை வேறு ஒருவர் கொண்டு போய் கொடுக்கும் நிலையில் ராகு கேது தோஷமாக இருக்குன்னு சொல்லி அதே ஜோதிடர் உங்களுக்கு பரிகாரம் சொன்ன அதே ஜோதிடர் அந்த ஜாதகத்தை விலக்கி விடுவார். இதனால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் திருமணத்தை பாதிக்கிறது. திருமணம் எங்கே பாதிக்கிறது என்று சொன்னால் ஜோதிடர்களால் பாதிக்கிறது. ராகு கேதுக்கள் எங்கே எங்கே வேலை செய்கிறார்கள் என்று பார்க்கணும். ராகு கேதுக்களை வைத்து சில பரிகாரங்கள் செய்தாலும் மீண்டும் அடுத்த ஜோதிடரிடம் செல்லும் பொழுது அவர் மறுபடியும் போய் பரிகாரம் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்றார். நான் சொல்றேன்ல போய் பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்களை வச்சு ஜோதிடர்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறது உண்மைதான். ராகு கேதுக்கள் பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. உங்களது இரண்டாம் இடம் ஏழாம் இடம் லக்னம் சம்பந்தப்பட்டது திருமண வாழ்க்கை தவிர இது போன்ற ராகு கேதுக்களால் கெடுப்பதில்லை. ராகு கேதுக்களை சொல்லி நீங்களா அதை வந்து தோஷம்னு சொல்லிட்டு நீங்களா அதை வந்து கெடுத்துக்கிட்டானே தவிர ராகு கேதுக்கள் யாரையும் கெடுக்கிறது இல்லை. ராகு கேதுக்கள் அவர்கள் இருக்கும் இடத்தில் அதே அச்சில் தான் இருக்காங்க. ராகு கேதுக்கள் தன் தசையில் ஒரு மாதிரியான அமைப்புகளை கொடுத்தாலும் இயல்பாக அவர்கள் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் தருவதில்லை. ஒருவருக்கு ராகு கேது தசையே வராத பொழுது அவருக்கு ஏன் திருமணத்தில் தடை வருது? ராகு தசையே முடிஞ்சிடும் கல்யாணத்துக்கு முன்னாடி. அப்புறமும் பார்க்குற ஜோசியர் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதனால ராகு கேதுக்களை தோஷம் என்று எடுத்துக்கொள்ளாமல் உங்களது ஜாதகத்தில் எந்தெந்த இடங்கள் கெட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் மாற்றிக்கொண்டு உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொண்டு சிறப்பாக வாழ இது சரியாக இருக்கும். ஏனென்றால் ராகு கேதுக்கள் ஒரு சாயா கிரகங்களே தவிர அவர் அங்கே யார் இருக்கிறாரோ கூடியவர் பார்த்தவர்களுடன் சேர்ந்து செயல்படுவாரே தவிர தனியாக எந்த முடிவும் எடுக்க இயலாத ராகு கேதுக்கள் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்காது. ராகு கேதுவிற்கும் பாம்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனென்றால் ராகு நீண்ட கரும் உருவமாக தெரிவதால் அது பாம்பின் வடிவம் போன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர ராகுவை கரும்பாம்பு என்றும் கேதுவை செம்பாம்பு என்றும் எதுலையும் குறிப்பிடப்படல. ஏன்னு கேட்டால் இவை இரண்டும் ஒளி ஒளியை மறைக்கும் தன்மைகள் ஒன்றுக்கொன்று மாறுபடும் நிலையில் அதனுடைய ஒளியின் அளவு, பிரகாசிக்கும் அளவு இது மாதிரியான தோற்றங்களை தருமே தவிர ராகுவிற்கும் பாம்பு என்கின்ற அந்த அமைப்பிற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆகவே ராகு கேது தோஷம் என்று சொல்லி அந்த ராகுவிற்கு பரிகாரம் செய்வது, பாம்பிற்கு பரிகாரம் செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான முறை இல்லை. ராகு கேதுக்கள் சாயா கிரகமே தவிர அவைகள் பாம்பு கிடையாது. கரும்பாம்பு செம்பாம்பு என்று ஒரு ஒரு இதுக்காக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தெரிஞ்சுக்கணும், அந்த நீளம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே தவிர அது பாம்பு தான், அதுக்கு போய் பரிகாரம் பண்ணுங்கன்னெலாம் சொல்லலை. அதனால ராகு கேதுக்கள் பாம்பின் உருவம் போன்று நீண்டு வருகிறதே தவிர, அதாவது நிழலும் நிலவும் சூரியனும் ஒரு நேர்கோட்டில் வரும் பொழுது அதிலிருந்து படக்கூடிய நிழல்களே தவிர அதிலிருந்து விலகுகின்ற அந்த நிழல்கள் நீளமாக வருமே தவிர அவைகள் பாம்பாகாது. சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லையில் ஒரு காலத்தில் நம்ம சொன்னோம் பாம்பு போய் சூரியனை முழுங்குது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சொன்னோம் அது பாம்பு இல்லை, அது நேர்கோட்டில் வரையும் பொழுது பூமிக்கும் சூரியனுக்கும் நேர்கோட்டில் கிரகணம் நடக்கும் பொழுது படுகின்ற நிழல் அப்படிங்கிறத பின்னர் உணர்ந்து கொண்டோம்.
ஏன்னா பாம்பு போய் சூரியனை முழுங்கிட்டு விடும் அப்படிங்கிறது தான் கதை. ஆனால் அது கதையாகவே இருக்கட்டும், அது நிஜ வாழ்க்கைக்கு ஒத்து வராது. ஆகவே ராகு கேதுக்கள் என்கின்ற கிரகம் வேற, பாம்புங்கிறது வேற. நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரம் பாம்பிற்கு செய்கிறோம். ஆனால் ராகு கேதுவிற்கு என்று தனி உருவம் கிடையாது. அதனால் அந்த காலத்தில் சொன்னதை வைத்துக்கொண்டு அது பாம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். ராகு கேதுக்களுக்கு உருவம் கிடையாது. நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த தோஷங்களை விலக்கி கொண்டு நம்மளுடைய பணிகளை சிறப்பாக செய்தால் போதும். தோஷங்கள் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவரவர் பிறவி பலனை அனுபவிக்க அனுபவிக்க பிறந்துள்ளோமே தவிர அதை விடுத்து பரிகாரம் செஞ்சால் சரியாக போயிடும், போகாது. பரிகாரம் செஞ்சால் கொஞ்சம் காசு சரியாக போயிடும், அது உண்மைதான். ஆனால் பரிகாரம் செஞ்சுட்டுலாம் சரியாக வராது. ஏன்னா சிலர் சொல்லுவாங்க, அந்த பரிகாரம் செய்யுங்க, இந்த பரிகாரம் செய்யுங்க. கால சர்ப்ப தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. சர்ப்பத்துக்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால அதை அப்படியே பிடித்து கொண்டு தொ- நன்றி, வணக்கம்.